மாணவரும் தமிழும் அப்படின்ற தலைப்பின் கீழே 15/10/1951 பச்சையப்பன் கல்லூரியில் வந்து ThiruViKa அவர்கள் வந்து ஆற்றின சொற்பொழிவு தான் வந்து இப்போது வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதில் வந்து மூணு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இனிய மனம், இனிய சொல், இனிய செயல். இந்த மூன்று விஷயத்தையும் மாணவ பருவத்தில் வந்து நம்ம வந்து செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சமூகத்தை வந்து கட்டமைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதாவது இனிய மனம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து மற்ற உயிர்களையும் தன் உயிர் போல் பாவித்து அதற்கு வந்து தீங்கு விளைவிக்காத வண்ணம் நாம் வந்து செயல்பட வேண்டும். அதுதான் வந்து இனிமையான மனத்தை வந்து குறிக்குது. அதுபோல தான் இனிமையான சொல்லு, நல்ல வார்த்தைகளை மட்டும் உபயோகிக்க வேண்டும், நல்ல வார்த்தைகளை வந்து பேச வேண்டும். அந்த வார்த்தைகளுக்கு வந்து அதிகப்படியான சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இனிய சொல் அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. அதே போல இனிய செயல், நல்ல செயல்களை மட்டுமே செய்ய வேண்டும். இப்படியான சமூகத்தை கட்டமைக்கும் போதுதான் தமிழ் சமூகம் வந்து ஒரு நல்ல ஒரு சமூகமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இனிய மனம், இனிய செயல், இனிய சொல் இந்த மூன்று விஷயத்தையும் வந்து மாணவர்களிடையே வந்து பரப்புறாரு. அந்த விஷயத்தை வந்து எடுத்து சொல்றாரு. குறிப்பாக ரெண்டு விஷயத்தை திரும்ப சொல்றாரு. அதாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சாதிய பிரச்சனைகளும் வகுப்பு வாரிய பிரச்சனைகளும் வந்து தலைவிரித்தாடுது. இது ரெண்டத்தையும் வந்து நம்ம வந்து ஒழிக்கணும் அப்படின்னா இனிய மனம், இனிய செயல், இனிய சொல் இந்த மூன்றும் வந்து மாணவ பருவத்திலிருந்து எல்லாருக்கும் வந்து வரணும். அப்படி வந்தால் ஒழிய நாம் வந்து இந்த நிலையை வந்து ஒரு சுமூகமான தமிழகத்தை வந்து கட்டமைக்க முடியும்.